தேனி மாவட்டம் போடியில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தலைமையில் மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டம் நடைபெற்றது.
என்னது கொடுமையா இருக்கு. 1.5 லட்சம் மாடு இருந்த இடத்துல 5000 மாடா குறுக்கிட்டீங்க. எல்லாம் அடிமாடா கறிக்கு ஓடிடுச்சு. கால்நடைக்குன்னு ஒரு துறை வச்சிருக்கு, அது இதை பத்தி கவலைப்பட்டிருக்க? பால் வளத்துறைன்னு இருக்குது. பால் எங்க இருந்து வரும்? குழாயில திருடுனா வருமா? மாடு இல்லாம எங்க பால் வரும்? அது அந்த 2 துறைகள் எதுக்கு வச்சிருக்கு? அரசு வச்சிருக்குல்ல. அரசு பால் விற்கிது, மாடு மேய்க்காது, மாடு மேய்க்காது.
தடையை மீறி மாடுகளுடன் மலைப்பகுதிக்கு செல்ல முயன்றவர்களை வனத்துறையினர் அனுமதிக்காததால் இரு தரப்பினரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
அவங்க பண்ணிக்கிட்டு நான் 4 மாவட்டத்துக்கு ட்ரெயினரா இருக்கிறேன்.
அதுதான் பண்றாங்க, அது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரைட்டு
ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட் கமிட்டி உங்க ஊர்ல அமைச்சிருக்கிறோம்.
நாங்க பழங்குடியில் தானே,
கிளைம் அளிக்க
சார், கண்டிப்பா சார். சார் வந்து உங்களுக்கு தேடி உரிமையில கொடுக்கறத நாங்க ரெடி ஆகிட்டு இருக்கோம்.
நீ இல்லை,
ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் வந்து வேலை நடந்துகிட்டு இருக்கு.
அது வரைக்கும் மாடு பட்டினியா இருக்கு.
அது வரைக்கும் எங்கேயும் மேய்க்க சார்.
சார், நீங்க மாடுக்குன்னு தேவையானது நிறைய வந்து அந்த ஆக்ட்ல படிச்சு ஒரு சொல்லிருங்க.
அந்த சட்டத்துல ஒரு நிமிஷம், அந்த சட்ட விதி ஒரு நிமிஷம் நான் சொல்லிக்கிறேன்
அந்த ரெண்டு
சார். எல்லா காடுகளுக்கும் அந்த சட்டம் பொருந்தும்.
நீங்க சொல்றீங்க, நீங்க சொல்றீங்க பாதுகாக்கப்பட்டதுன்னு.
சார், நாங்க உழைக்கிறது சார்.
மீண்டும் அவர்கள் வனத்துறையினரின் எதிர்ப்பையும் மீறி 2 கிலோமீட்டர் தொலைவிற்கு நடந்து சென்று வனப்பகுதிக்குள் நுழைந்தனர். மாடுகளை அனுமதிக்காததால் வனத்துறையினருடன் தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டு மாடுகளையும் மலைவனப் பகுதிகளுக்குள் ஓட்டிச் சென்றனர்.
தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியல் சமூகத்திலிருந்து வெளியேற்ற வேண்டுமென நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தெரிவித்தார்.
மத்திய அரசு 3 முறை பட்டியலிருந்து வெளியேற்றுன்னு சொல்லுது. இந்த ஆர்டர் உத்தரவு பாருங்க, வந்திருக்கு பாருங்க. தேவேந்திரரை வெளியேற்றுன்னு இந்த பாருங்க. ஆனா இதை மாநில அரசு செய்யல. என்னை வெளியேற்றுல உனக்கு என்ன இடையூறுன்னு சொல்லு. 15ல எனக்கு எவ்வளவு வருது? 7.5 அல்லது 8? அந்த 8 தூக்கி பிசியில எம்பிசியில வச்சுட்டீங்கன்னா நான் பாட்டுக்கு இருப்பேன், எனக்கு உள்ளதை பயன்படுத்திக்கிட்டு இருப்பேன். யாருக்கும் எந்த இடையூறும் இல்லை. என்னை பேக்வேர்டாக்கு அல்லது மோஸ்ட் பேக்வேர்டாக்கு ஏதோ ஒரு இடத்துல வச்சு கொடு. இந்த பட்டியலிருந்து தூக்கு, என்னை தாழ்த்தப்பட்டவன் எஸ்சி அப்படிங்கிற பிரிவிலிருந்து என்னை தூக்குங்கிறோம். இதுல என்ன உனக்கு கஷ்டம்? அது இந்த அதிகாரங்கள் செய்யாது. இது செய்யறதுக்கான அதிகாரத்தை நாங்க நிறுவோம்.
2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த பட்டியல் மாற்றம் தேர்தல் அறிக்கையில இடம்பெறுமாயா? நாம் தமிழர் கட்சி.
ஏற்கனவே கொடுத்திருக்கேன். இதுல தேர்தல் அறிக்கை விடுற ஆள்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.